அனைத்து லயன்ஸ் கிளப் நண்பர்களுக்கும் எனது முதன்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் Lion Muthuraj, Treasurer, Lions Club Liberty Pollachi three twenty four C. நமது அரிமா சங்கத்தின் முதன்மையான குறிக்கோள் we serve the society, அதாவது தொண்டு செய்வது. இது மட்டுமல்லாமல் ஒருவரின் வாழ்க்கை மேம்பாட்டுக்கு உண்டான வழிகாட்டுதலும் நமது கடமையே. இந்த சேவையின் அடிப்படையில் Profenaa Montessori Institute of Technical Education எமது ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான டீச்சர் training கோர்ஸுக்கு உண்டான அட்மிஷன்ஸ் ஒரு வருடம் மற்றும் ஆறு மாத கால பயிற்சிக்கான அட்மிஷன் நடைபெற்று கொண்டிருக்கும் தருணத்தில், தமிழ்நாட்டில் டிகிரி முடித்துவிட்டு வேலைக்கு செல்ல இயலாமல் இருக்கும் பெண்கள், திருமணமானவர்கள், பிளஸ் டூ முடித்துவிட்டு அடுத்து பட்டப்படிப்பை தொடர முடிய தொடர முடியாமல் இருக்கும் பெண்கள் அனைவருக்கும் ஒரு வருடம் அல்லது ஆறு மாத காலத்தில் ஒரு சிறந்த ஆசிரியராகும் வாய்ப்பை Profenaa Montessori Institute of Technical Education எனது ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் அமைத்து தருகிறது. இந்த வாய்ப்பை உங்கள் பகுதிகளில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கொண்டு சேர்த்து அவர்களின் ஆசிரியர் ஆகும் கனவை நனவாக்க உங்கள் வழிகாட்டுதலுடன் கூடிய சேவையை வழங்குமாறு நமது லயன்ஸ் கிளப் நிர்வாகிகள் அனைவருக்கும் உங்கள் லயன் முத்துராஜின் அன்பான வேண்டுகோள். லயன்ஸ் கிளப்பின் பரிந்துரைப்படி வருகின்ற மாணவர்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் கட்டண சலுகை வழங்கப்படும். மேலும் பெற்றோர்கள் இல்லாதவர்கள், விதவைகள், தொண்ணூறு பர்சன்டேஜ் மதிப்பெண்ணுக்கு மேலாக எடுத்த மாணவர்கள் அனைவருக்கும் ஐம்பது பர்சன்டேஜ் கட்டண சலுகையாக வழங்கப்படும். இந்த பயிற்சியானது ஆன்லைன் மற்றும் நேரடி வகுப்புகள் மூலமாக பயிற்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த பயிற்சியில் சேர கீழ்காணும் மொபைல் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் ஆசிரியர் கனவு ப்ரொஃபினாவின் மூலமாக. நன்றி, வணக்கம்.